கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ரோம வாலிபன் ஒருவன் அரச துரோக குற்றத்திற்காக நீதிபதிகளின் முன் நிறுத்தப்பட்டான். அவர்கள் அந்த தேச துரோகிக்கு மரண தண்டனை விதித்தார்கள். விசாரணையின் முடிவில் திடீரென்று அவனுடைய மூத்த சகோதரன் அந்த சபைக்குள்ளே நுழைந்தான். அவன் தேச பக்தி உள்ளவன் மாத்திரம் அல்ல, தேசத்திற்காக நடந்த யுத்தத்தில் தன் இரு கைகளையும் இழந்தவன். நீதிபதிகளுக்கு முன் தன் அங்க குறைவை காட்டி தன் தேச சேவைக்காக தன் சகோதரனுடைய குற்றத்தை மன்னிக்குமாறு வேண்டினார். நீதிபதிகள் மனம் இறங்கினார்கள். அவ்வாலிபனுடைய குற்றத்தை மன்னித்து விடுதலை செய்தனர். தேவ ஜனமே, இதே போலத்தான் நம்முடைய குற்றத்திற்காக, நம்முடைய பாவங்களுக்காக நாம் மரிக்க வேண்டிய இடத்தில் நம் பிதாவானவர் நமக்காக தம்முடைய குமாரனை அனுப்பி மரிக்க இடம் கொடுத்தார். இன்றைக்கும் அவர் நமக்காக மரித்ததினால் நாம் இன்றைக்கு விடுதலை பெற்றவர்களாயிருக்கிறோம். இதைத்தான் எபிரேயர் 9:12 சொல்லுகிறது. வெள்ளாட்டுக்கடா, இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். தேவ ஜனமே, பழைய ஏற்பாட்டு காலத்தில் வெள்ளாட்டுக்கடா, இளங்காளை இப்படிப்பட்டவைகள் மனுஷருடைய பாவத்திற்காக நிவிர்த்தி செய்ய பலியிடுவார்கள். ஆனால் அதை அடிக்கடி செய்ய வேண்டியதாயிருந்தது. நம்முடைய பிதாவானவர் நம்முடைய பாவங்களுக்காக தம்முடைய சொந்த குமாரனை கொடுத்தார். அந்த சொந்த குமாரன் இரத்தத்தை நமக்காக செலுத்தினார். நீங்களும் நானும் அடிக்கப்பட வேண்டிய இடத்தில், நீங்களும் நானும் தண்டிக்கப்பட வேண்டிய இடத்தில், நீங்களும் நானும் அவமானப்பட வேண்டிய இடத்தில் நமக்காக எல்லாவற்றையும் அவர் சகித்தார். அவமானத்தை, நிந்தையை, சில ஏளன பேச்சுக்களை, தண்டனையை பாவமே செய்யாத அவர் நம்முடைய பாவத்திற்காக பலியானார். தேவ ஜனமே, இன்றைக்கும் அந்த உணர்வு நமக்கு இருக்கிறதா? ஏனென்றால் இன்றைக்கு நம்மில் அநேகர் எப்படி இருக்கிறோம் தெரியுமா? அவர் மரித்து விட்டார், நான் பாவம் செய்து கொண்டே இருப்பேன் என்று பாவத்தில் ஜீவிப்பவர்கள் தான் அதிகம். தேவ பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யப்படும் போதெல்லாம் அவர் அடிக்கப்படுகிறார் என்ற உணர்வு உங்களுக்கு இருக்கிறதா? நீங்கள் அடிக்கப்பட்டால் எப்படி இருக்கும் என்று நினைத்து பார்த்திருக்கிறீர்களா? உங்களுக்காக பாவமே செய்யாத அவர் பாவத்தை சுமக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒரே ஒரு காரணம்தான், அவர் உங்கள் மேல் வைத்த அன்பு. உங்களை அவ்வளவாய் நேசித்ததினால் பிதாவானவர் தம்முடைய ஒரே பேரான குமாரனையே ஜீவ பலியாக கடைசி சொட்டு ரத்தம் வரை சிந்துவதற்காகவே தன் குமாரனை அனுப்பினார்.
தேவ ஜனமே, அந்த நன்றியுள்ள இருதயம் உங்களுக்கு இருக்கிறதா, அல்லது இன்னும் பாவத்தில் தான் ஜீவித்துக் கொண்டிருக்கிறீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். பாவத்தை அறிக்கையிட்டு, ஆண்டவரே என்னை மன்னியும், எனக்காக உம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவரையே எனக்காக தந்தீரே என்று அவருக்கு நன்றியுள்ள இருதயத்தோடு இருங்கள். பாவத்தை விட்டு விலகி நன்மை செய்ய பழகுங்கள். கர்த்தர் தாமே பழகுங்கள். அப்படி இருப்பீர்கள் என்றால்தான் அவர் ரத்தம் சிந்தினதற்கு ஒரு அர்த்தம் உண்டு. ஏனென்றால் ரத்தம் சிந்தி உங்களுடைய பாவங்களை மன்னித்து நித்திய ஜீவனை கொடுக்க விரும்பினார். ஆனால் இன்றைக்கு அநேகர் அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள அல்லது தக்க வைத்துக் கொள்ள இன்னும் போராடுவது இல்லை. ஆகவே இந்த நாளில் ஆண்டவரே, நான் பாவத்தை விட்டுவிட எனக்கு கிருபை தாரும். சில பாவங்கள் என்னை பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறது, ஆனால் அதை எப்படியாவது மேற்கொள்ள என்னை விடுதலை ஆக்கும் என்று ஜெபியுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமீன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.